இன்னொரு ஐம்பது வயதில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நான்கு பேரில் இரண்டு பேர் சர்க்கரை நோயாளிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். சர்க்கரை நோய் நம் உடலில் உருவாவதற்கு உதவி செய்வதற்கான காரணிகளை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, சில நோய்கள் உடல்ல வந்து போன பிறகு கூட அது நிறைய வகையான பலவீனங்களை நம் உடம்புல ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். இவை அனைத்தையுமே மாற்றக்கூடிய சர்க்கரை நோய் இன்றைக்கு நம்ம எல்லாரையுமே வந்து சிரமப்படுத்துகின்ற மோசமான நோய்களில் ஒன்றாக பார்க்கிறோம். சமீபத்திய ஒரு ஆய்வறிக்கை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவர்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது சர்க்கரை நோய்க்கு முன்னால் உடல் வெளிப்படுத்தக்கூடிய அசௌகரியங்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரீ டயபெட்டிக்னு சொல்லக்கூடிய ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எண்பத்தி ஆறு விழுக்காடு பேருக்கு இது டைப் டூ டயபெட்டிஸாக மாறுவதற்கும், ஒன்பது சதவீதம் பேருக்கு டைப் ஒன் டயபெட்டிஸாக மாறுவதற்கும், அதாவது இன்சுலின் தேவைப்படுகின்ற தேவைப்படாத சர்க்கரை நோயாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நமக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னொரு ஐம்பது வயதில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நான்கு பேரில் இரண்டு பேர் சர்க்கரை நோயாளிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த அளவுக்கு சர்க்கரை நோய் வேகமாக நம் சமூகத்தில் பரவி வருவதை பார்க்கிறோம். வந்த பிறகு குணமாக்குவதற்கான வழிமுறைகளை காட்டிலும் நோய் வருவதற்கு முன்பே அதை தடுத்து சர்க்கரை நோய் நம் உடலில் உருவாவதற்கு உதவி செய்வதற்கான காரணிகளை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு இந்த ஆவாரம் கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள். ப்ரிவென்ஷன், ஒரு நோய் வருவதற்கு முன்பே அதை தடுப்பதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய சிகிச்சைகள் அல்லது மருந்துகள். கியூர், நோய் ஏற்பட்டு விட்டது, அந்த நோயை குணப்படுத்த அல்லது கட்டுப்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய மருந்துகள் அல்லது சிகிச்சைகள். ரெஜுவனேஷன், நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை தடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள்னு சொல்லக்கூடிய ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் பொதுவாக சிகிச்சையுடைய அடித்தளங்களாக இருக்கிறத பார்க்குறோம். சில நோய்கள் வராமல் தடுக்கலாம், சில நோய்கள் வந்தால் முற்றிலும் குணமாக்கலாம், சில நோய்களை கட்டுப்படுத்தத்தான் முடியும், சில நோய்கள் உடல்ல வந்து போன பிறகு கூட அது நிறைய வகையான பலவீனங்களை நம் உடம்புல ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். இவை அனைத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்துகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம் கஷாயத்தை சொல்லலாம். ஆவாரம் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து பொருட்கள்: ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் பிஞ்சு, ஆவாரம் பட்டை மற்றும் ஆவாரம் வேர். பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இந்த ஐந்து பொருட்கள் ஒரு பொருள் தனியாக இருக்கும் போதே சர்க்கரையை கட்டுப்படுத்த வல்லதாக இருக்கும்போது இந்த ஐந்தும் சேர்ந்தா நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் யோசிச்சு பாருங்க.
உண்மையிலேயே ஆவாரம் இந்த பஞ்சாங்க கஷாயம்னு சொல்லக்கூடிய ஆவாரம் கஷாயம் இது ஒன்றே போதும் இன்றைக்கு கட்டுப்படாத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு அப்படின்னு சொன்னால் மிகையில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மருந்து. சர்க்கரை நோய் இருப்பவர்கள் அனைவருக்குமே மற்றும் ஒரு பிரச்சனை தலை தூக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கழித்து பார்த்தா அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் சார்ந்த பாதிப்புகள் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உடம்புல கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள் இருக்கிறது. இந்த விகிதாச்சார மாறுபாடுகள் நமக்கு உடல்ல நிறைய சிரமங்களை உருவாக்குகிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும். அப்போ கொழுப்புக்கு ஒரு மருந்து, சர்க்கரைக்கு ஒரு மருந்து, இந்த ரெண்டு மருந்தும் நம்ம உடம்புல பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து, இந்த மூன்று மருந்துகளும் செரிப்பதற்காக மற்றும் ஒரு மருந்துன்னு தான் இன்றைக்கு நவீன மருத்துவம் சார்ந்த சிகிச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ ஒரே மருந்து உடம்பில் ஏற்படுகின்ற சர்க்கரை நோயை, சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற கொழுப்பு சத்த விகித மாறுபாடுகளை, அதே போல் உடலுடைய எடை சார்ந்த விஷயங்களை அனைத்தையுமே சரி செய்யணும்னு வரும்போது அதற்கு இந்த ஆவாரம் கஷாயம் மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் பிஞ்சு, ஆவாரம் பட்டை, ஆவாரம் வேர் ஐந்து பொருட்கள் ஒவ்வொன்றும் இரண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது படிப்படியாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை உருவாக்கக்கூடிய காரணிகள், உடலுடைய வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடுகளை கலைந்து மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் கட்டுக்குள் வருவதை நாம் பார்க்க முடியும். மூன்றாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற கால்களில், உடலில் ஏற்படுகின்ற காயங்கள், உடலில் ஏற்படுகின்ற அரிப்புகள் தீராத நோயாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தீராத கால்களில் இருக்கக்கூடிய புண்களோடு நிறைய பேர் என்னை சந்திக்க வருவாங்க. இந்த புண்கள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் தீவிரம் அதிகமாகிக் கொண்டே போகும். சில நேரங்களில் ஒரு விரல் இரண்டு விரல்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி எடுத்தாலும் கூட நோய் தீரவில்லைன்னு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் வருவதை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு நான் பரிந்துரைக்கக்கூடிய அழகான ஒரு அருமருந்துன்னா அந்த ஆவார பஞ்சாங்க கஷாயம் சொல்லக்கூடிய ஆவாரை செடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஐந்து பொருட்களை ஒன்றாக இணைத்து சாப்பிடக்கூடிய அந்த அழகான ஒரு கஷாயம் தான். இந்த கஷாயத்தை சாப்பிட ஆரம்பித்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக உடல்ல இருந்து வெளியேற ஆரம்பிக்கும். காலுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களுடைய சீராக்கம் சரியாக ஆரம்பிக்கும். அந்த சீராக்கம் ஆரம்பிக்கும் போது கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய பலம் வேகமாக பரவ ஆரம்பிக்கும். அப்போ சீக்கிரமாக உடல் சார்ந்த சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியம் அடைகிறதையும் காயங்கள் வேகமாக ஆறிக்கொண்டே வருவதையும் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு தோல் நோய்கள் மிகப்பெரிய ஒரு சவாலான சிரமமாக இருக்கிறத பார்க்கணும்.
குறிப்பாக கரப்பான் வகை தோல் நோய்களை பொறுத்தவரையிலும் கோடை காலத்திலும் அதிகமாக இருக்கும், குளிர்காலத்தில் அதிகமாக இருக்கும், மழை காலத்தில் அதிகமாக இருக்கும். நமக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுன்னு தெரியாத ஏதாவது ஒரு உணவு, ஒரு ஒரு வேர்க்கடலை, ஒரு முந்திரி பருப்பு, இது கலந்த உணவுகளை தெரிந்தோ தெரியாமலோ நாம் சாப்பிட்டாலும் கூட மிக அதிகமாகி நமக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமத்தை மாற்றுவதற்கு, இது சார்ந்த சிரமத்தை குணமாக்குவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆவாரம் கஷாயத்தை சொல்ல முடியும். ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு ஒவ்வொரு பொருளும் ஐந்து பொருட்கள், அதோட இலை, பூ, காய், அதோடைய வேர் மற்றும் பட்டை இவற்றை எடுத்து நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை இரவு உணவுக்கு முன்பு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் சார்ந்த சிரமங்கள், குறிப்பாக நமக்கு தோலில் ஏற்படுகின்ற வறட்சி, குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற கடுமையான வறட்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டு அந்த வறட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தோள்களுடைய அமைப்புகள் மாறி உடல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குறத நம்ம நிச்சயமாக பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற சவாலான ஒரு விஷயம் வெரிகோஸ் வெயினோடு சேர்ந்து ஏற்படுகின்ற கால்களில் ஏற்படுகின்ற உணர்ச்சியற்ற தன்மை. நடக்கும்போது தரைக்கும் காலுக்கும் நடுவே ஏதோ ஒரு பெட்ஷீட் வைத்தது போல, ஒரு நேரடியான தொடர்பு அற்றது போல இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. அதே போல நடக்கும்போது பபுள் வாக்குன்னு சொல்லுவோம். ஒரு நீர் குமிழிகளை நம்ம தரை முழுவதும் ஒரு காற்று நிறைந்த பைகளை நிரப்பிட்டு அது மேலே நம்ம நடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவமற்ற ஒரு அமைப்பு ஏதோ நம்ம காலுக்கும் தரைக்கும் நடுவில் இருக்கிறது, இது என்னை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். செருப்புகள் போட்டு நடக்க ஆரம்பித்தோம்னா அந்த செருப்புகள் காலை விட்டு கழட்டி கொண்டு போகிறதும், அந்த செருப்புகளில் ஒரு உறுதியான தன்மை இல்லாமல் ஷூ போட்டால் என்னால் நடக்க முடியுது சார், செப்பல் போட்டால் செப்பல் எப்போ என்னோட கால்லேருந்து கழண்டி விழுதுன்னே எனக்கு தெரியல, வீட்டில் டூ வீலரில் உட்காரும்போது ஏறி முதல்ல உட்காடுறேன், ஓட்ட ஆரம்பிக்கிறேன், கொஞ்சம் தூரம் போன பிறகு கால்களில் பார்த்தா செருப்பே காணோம், எங்கே கழண்டி விழுந்தது, எப்போ கழண்டி விழுந்ததுன்னே எனக்கு தெரியல. நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம். இப்போ இது சார்ந்த அனைத்து வகையான சிரமங்களையும் மாற்றுவதற்கு இந்த ஆவாரம் கஷாயம் மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இலை, பூ, விதை, மரப்பட்டை மற்றும் அதோட வேர்பட்டை ஐந்து பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும்போது படிப்படியாக இந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு சிறுநீரக கற்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் கோடை காலத்தில் ஏற்படுவது வாடிக்கையான விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம். மூன்று நான்கு நாட்கள் இடுப்பு பகுதியில் வலி வருதுன்னா நேராக போவாங்க, செக் பண்ணுவாங்க, ஸ்டோன் இருக்குன்னொன்னே ஒரு இன்ஜெக்ஷனோ அல்லது ஒரு அறுவை சிகிச்சையோ செய்து அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் சிறுநீரக கற்களுக்காக அறுவை சிகிச்சையை நாடி செல்லக்கூடிய எவ்வளவோ பேரை நம்ம பார்க்குறோம்.
அப்போ அது சார்ந்த பிரச்சனைகளை நாம் மாற்ற வேண்டும், இது சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த ஆவாரை கஷாயம் மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு ஆவார கஷாயம்னா சிறுநீரகத்துக்கு நல்லதுன்னு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, சக்கரை நோய்க்கு நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஆவாரை மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். ஆவாரை தோலுக்கு மிகப்பெரிய மருந்து, ஆறாத காயங்களுக்கு மிகப்பெரிய மருந்து, சர்க்கரை நோய்க்கு மிகப்பெரிய மருந்து, சிறுநீரக பாதிப்புகளுக்கு மிகப்பெரிய மருந்து, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு கோளாறுகளுக்கு மிகப்பெரிய மருந்து. இன்றைக்கு உடல் பருமன் அதிகமாகி இருக்கிறது, கை கால்களுடைய வீக்கம் அதிகமாகி இருக்கிறது, ஒரு தைராய்டு நோயோ அல்லது மற்ற நோய்களோ இதற்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு வரும்போது இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த ஆவாரை கஷாயம் மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். ஆவாரை இலை, ஆவாரை பூ, ஆவாரை விதை, ஆவாரை அந்த செடியுடைய பட்டை மற்றும் வேர், ஐந்து பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதையும் உடல் தேய்வு சார்ந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதையும் நம்ம பார்க்க முடியும். அழிவு நோய் அல்லது தேய்வு நோயின்னு சொல்லுவோம். எலும்புகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், கால்களில் இருக்கக்கூடிய தோள்களில் விரல்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள். பொதுவாக லூப்பஸ்ன்னு சொல்லுகின்ற ஒரு நோய் ஏற்படும் போது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய திசுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே வந்து இந்த தோலுக்கு மேலே ஒட்டிக்கொண்டு எலும்புகளோடு ஒட்டிக்கொள்ளக்கூடிய நிலையாக மாறி அறுபது கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கூட அப்படியே குறைந்து குறைந்து வந்து குறைந்து எலும்பும் தோலுமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த பிரச்சனைகள், நம்மை சிரமப்படுத்தக்கூடிய பிரச்சனைகள், தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இந்த லூப்பஸ் நோய் இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த நோயை தீர்க்க முடியாதுங்கிற ஒரு மன வருத்தமே இந்த நோயுடைய தன்மையை நம் உடலில் அதிகப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். ஆனால் அந்த லூப்பஸ் நோயுடைய தீவிரத்தை குறைத்து நோயை கட்டுக்குள் வைக்க, குணப்படுத்த அல்ல, கட்டுக்குள் வைக்க இந்த ஆவாரம் கஷாயம் ஒரு மிகப்பெரிய மருந்து. ஒரு அறுபத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்னை சந்திச்சாங்க. லூப்பஸ் நோய்க்காக பயாலாஜிக்கல் இன்ஜெக்ஷன்லேருந்து ஸ்டீராய்டு மருந்துகளிலிருந்து பல வருடங்களாக சாப்பிட்டு கூட நோயுடைய தன்மை அதிகமாகி வெறும் முப்பத்தி ஒன்பது கிலோவில் என்னை வந்து சந்திச்சாங்க. அந்த நிலையில் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா, எனக்கு வாழ்க்கை மேல் நம்பிக்கையே இல்லை. ஆனால் அவங்க பையனுக்கு வந்து கொஞ்சம் மூளை வளர்ச்சி குறைவுங்கிறதுனால இவங்களுடைய ஒரு உதவியினால் மட்டும்தான் அவர் இருக்கார். அப்போ எனக்கு ஏதாவது ஆகும்போது குழந்தைக்கு பாதிப்பு வரும், ஏதாவது இயற்கை மருந்துகள் எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நாம் பிரத்யேகமாக பரிந்துரை செய்தது இந்த ஆவாரம் கஷாயம்தான். சுலபமான ஒன்று, வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் கொஞ்ச நாள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டாதாம்மா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் பயப்படாமல் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்ற மருந்துகள் சிகிச்சைகள் என்ன இருக்கோ அதில் எந்த மாற்றமும் கொண்டு வராமல் தொடர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் முறைப்படி அதை கரெக்டாக நான் சொல்லியிருக்க அட்வைஸ் படி ஃபாலோ பண்ணாங்க.
மூன்று மாதம் கழித்து என்னை சந்தித்த போது நல்ல மகிழ்ச்சியோடு சந்திச்சாங்க. முகத்தில் நல்ல மாற்றங்கள் தெரிகிறது. முகத்தில் இருக்கக்கூடிய அந்த வறண்டு போகின்ற தன்மை மாறி தோள்களில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறத நான் பார்த்தேன். கை கால்கள் முன்னாடிலாம் என்னால் நீட்ட முடியாது, மடக்க முடியாது, மெதுவாக செய்யும்போது வலி இல்லாமல் இருக்கும், அவசரப்பட்டு செய்ய முடியாது. அதில் ஒரு மாற்றம் இருக்கிறத நான் உணர்றேன். நடப்பு, சாப்பாடு சாப்பிட்றது, மூச்சு வாங்குறதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் நல்லாவே இருக்குது. எத்தனையோ வருடங்களாக எவ்வளவோ மருந்துகள் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஆவாரம் கஷாயம் சாப்பிட ஆரம்பித்த பிறகு என்னுடைய ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை என்னால் உணர முடிகிறது. இதே போல இன்னொரு பத்து வருடம் என்னால் இருக்க முடிந்தால் கூட எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவர்கள் பரிந்து கொண்டதை நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு இந்த ஆவாரம் வேர்பட்டை கஷாயம் அல்லது ஆவாரம் கஷாயம் மிகப்பெரிய அளவில் லூப்பஸ் நோய் சார்ந்த சிரமத்தால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி விடுவதை நாம் பார்க்க முடியும். ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் விதை, ஆவாரம் அந்த மரப்பட்டை மற்றும் வேர்பட்டை ஐந்து பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த நோய்களுடைய தன்மைகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பதை பார்க்க முடியும். சர்க்கரை நோயில மூன்று பிரிவாக பிரிக்கணும். முதல் பிரிவுங்கிறது கபத்தால் ஏற்படக்கூடியது. வெறும் ஆவாரம் இலைச்சூர்ணத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலே சர்க்கரை நோய் பெரிய கண்ட்ரோலுக்கு வர்றதை பார்க்க முடியும். இரண்டாவது ஆறு வகை பித்தத்தால் ஏற்படுவது. இதற்கும் ஆவாரம் கஷாயத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். கடைசியான நான்கு வகை தான் ரொம்ப மோசமானது, வாதத்தால் ஏற்படுவது. மருந்துகளை கொண்டு கட்டுப்படுத்த முயற்சி செய்தாலும் அவ்வளவு சீக்கிரம் கட்டுப்படாதது. கடைசி இரண்டு வகை என்ன முயற்சி செய்தாலுமே சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைப்பதுங்கிறது ரொம்ப பிரம்ம பிரயத்னமான விஷயம். அந்த கடைசி நான்கு வகை வாதத்தால் ஏற்படக்கூடியதுல இன்சுலின் டிபெண்ட், இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய இரண்டு வகைகள் தான் ரொம்ப மோசமானதுன்னு சொல்லுவோம். சிறுநீர் கழித்தா தேன் போல மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிலத்துல அந்த சிறுநீர் கழிப்பதை பார்க்க முடியும். சிறுநீருடைய வாடை தேனுடைய வாடை போலவே இருக்கும். சிறுநீர் கழித்து விட்டு வந்த உடனேயே அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான எறும்புகள் வந்து அந்த இனிப்புக்காக வருவதை நம்ம பார்க்க முடியும். உடல் எடை வேகமாக குறையும், நினைவு தப்பும், என்ன செய்கிறோங்கிறது நம்மளால செய்ய முடியாது, குழப்பமான மனநிலை ஏற்படும். எவ்வளவோ முயற்சிகள் நாம் செய்து கொண்டிருந்தாலும் கூட நம்முடைய சிரமங்கள் அதிகமாகிக் கொண்டே போவதை நம்ம பார்க்க முடியும். அது இந்த வாதம் சார்ந்த குறிப்பாக இன்சுலின் டிபெண்ட் மற்றும் இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய இரண்டு வகையான மோசமான சர்க்கரை நோயில் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஒரு நாளைக்கு நான் அறுபது யூனிட் இன்சுலின் போடுறேன், இருந்தாலும் என்னுடைய சர்க்கரையுடைய அளவு நிச்சயமாக இருநூற்றி ஐம்பது இருக்குது சார், முந்நூறு இருக்குது, சில நேரங்கள்ல நானூறு ஆகிவிட்டது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. காரணம், இன்சுலினை உடல் திசுக்கள் எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு உடல் பலவீனமாகிவிட்டதை பார்க்கிறோம். உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்து கரைந்து உடலுடைய இயக்கத்திற்காக உடலுடைய ரிசர்வ் எடுத்துக்கொள்ளப்படும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவு எப்பொழுதுமே இருநூற்றி ஐம்பது முந்நூறுல இருக்கு. இதை கட்டுப்படுத்தக்கூடிய இன்சுலின் உடம்பு சுரப்பது நின்று விட்டது. ஆனால் வெளியிலிருந்து நாம கொடுக்கக்கூடிய இன்சுலினை கூட உடம்பு கிரகித்து கொள்ள முடியாமல் சிரமப்படுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்த வேண்டும், ஒரு இயற்கையான வழிமுறைக்கு நம்ம மாற வேண்டும்னு வரும்போது நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இந்த ஆவாரம் கஷாயத்தை நம்ம சொல்லலாம். எந்த வகையான சர்க்கரை நோயாளி, இன்சுலின் தேவைப்படுகின்ற சர்க்கரை நோய், இன்சுலின் தேவைப்படாத சர்க்கரை நோய், கர்ப்ப காலத்தில் ஏற்படுகின்ற சர்க்கரை நோய், பட் பிரசவத்துக்கு பிறகும் தொடர்ந்து நம்ம சர்க்கரை நோயாளியாக இருப்பது, ஜுவனல் டயபெட்டிஸ், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற சர்க்கரை நோய், இன்சுலின் மட்டும்தான் கொடுக்க வேண்டும், வேறு வழியே இல்லைன்னு சொல்லப்படுகின்ற சர்க்கரை நோய் கூட நான் சொல்லுகின்ற மாதிரி இந்த ஆவாரம் கஷாயத்தை ஒரு உணவாக, ஒரு மூலிகை தேநீராக தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே வரும்போது நோயுடைய தன்மை படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். உடனே ஒரு மந்திரம் செய்வது போல மாற்றம் ஏற்படாது. ஆனால் ரொம்ப பெரிய மாற்றம் எதுல தெரியும்னா, நோய் அதிகமாகும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அசதி, சதாசர்வகாலம் தூக்கம், சோர்வு, வேலையில் நாட்டம் இல்லை, உடல் வலி, எலும்பு வலிகள்லாம் வருது பாருங்க, அதெல்லாம் ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். சுலபமாகவே செய்யலாம். நம்ம தென் மாவட்டங்கள் எல்லா இடத்துலையும் ஆவாரம் செடி இல்லாத இடமே கிடையாது. உங்களுக்கு தோட்டம் இருக்குது, இடம் இருக்குன்னா ஆவாரம் குச்சிகளை கொண்டு வந்து நட்டுட்டீங்கன்னா கூட போதும். உங்கள் ஜென்மத்துக்கும் தேவையான பூக்களும் காய்களும் இலைகளும் அதிலிருந்தே நமக்கு கிடைக்கிறத பார்க்க முடியும். இந்த ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் விதை, ஆவாரம் அது மேலே இருக்கக்கூடிய தண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த குச்சி போன்ற பொருள் மற்றும் வேர், ஐந்து பொருட்கள் ஒவ்வொன்றும் இரண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு உடலில் இருக்கக்கூடிய இந்த நீரிழிவு சார்ந்த காரணிகள், தோல் நோய் சார்ந்த காரணிகள், சிறுநீரகம் சார்ந்த காரணிகள், சோர்வு சார்ந்த காரணிகள் அனைத்தும் நீங்குவதை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். யாருக்கெல்லாம் முடியுமோ நீங்க வீட்டில் இருந்தபடியே இந்த ஐந்து பொருட்களை கொண்டு மூலிகை தேநீர் தயார் செய்து சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் இந்த மூலிகை தேநீர் வீட்டில் தயார் செய்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ, மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான மெஹனில் சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொடியை அனுப்பி வைப்பாங்க. இதை காலை ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளைன்னு ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு வேளை வெந்நீரில் கலந்து சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் மட்டுமல்ல, சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற எல்லா பக்க விளைவுகளும் குறைந்து கட்டுப்பாடற்ற சர்க்கரை கூட படிப்படியாக கட்டுக்குள் வந்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.